ஆதிசங்கர் பகவத்பாதாளுடைய சரித்திரத்துல அவர் சந்நியாசாசிரமம் எடுத்துக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறார். தன்னுடைய தாயாரான ஆரியாம்பாள்கிட்ட அதற்கான அனுமதி கேட்கிறார். இருந்திருந்து ஒரு குழந்தை பிறந்திருக்கார். அதுவும் திருச்சூர்ல இருக்கக்கூடிய வடக்குநாத சுவாமியினுடைய அனுகிரகத்தினால பிறந்த ஒரு குழந்தை. சாட்சாத் கைலாசபதியே குழந்தையா வந்திருக்கார். சம் கரோதி இதி சங்கரஹா, லோகத்துக்கு மங்களத்தை பண்றதுக்காக பகவான் எடுத்துட்ட ஒரு அவதாரம். அவ அம்மா சந்நியாசாசிரமத்துக்கு சம்மதம் கொடுக்கும் பொழுது சொல்றா, ஏகபுத்திர விஷயம், ஒரே புள்ளதான் எனக்கு, உனக்கு தம்பியோ அண்ணாவோ யாரும் இல்லை, சகோதரிகளும் யாரும் கிடையாது, அப்பாவும் இல்லை, நான் தனியா இருக்கேன். நீ லோகத்துல ஒரு பெரிய காரியத்துக்காக அவதாரம் பண்ணியிருக்க, எனக்கு புரியறது, நான் உன்னை தடுத்து நிறுத்த முடியாது. ஆனா உங்ககிட்ட ஒன்னே ஒன்று கேட்டுக்கிட்டமா, முடியும்னா அதை செய்யறியா? நீ எந்த லோகத்துல எங்க சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்தாலும் என்னுடைய அந்திம காலத்துல நீ என் முன்னாடி வந்து தரிசனம் தரணும்னு அம்மா பிரார்த்தனை பண்றா. தரிசனம்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா சங்கரருடைய பிரபாவம் தெரிந்தவள் தான் ஆரியாம்பாள். ஏன்னா சொப்பனத்திலேயே பகவான் சொல்லியிருக்கானே, நானே வந்து குழந்தையா பிறக்கிறேன்னு சொல்லியிருக்கானே, கைலாசபதி தானே. அப்ப அம்மா கேட்கிறா, அதை எப்படி மாட்டேன்னு சொல்ல முடியும்? சங்கரரும் சரி, நான் உன்னுடைய பிராண வியோக சமயத்துல நான் எங்க இருந்தாலும் ஓடி வந்துடுவேன் அப்படின்னு ஒரு அபயம் கொடுத்துட்டு தான் நர்மதா நதி தீரத்துல போய் கோவிந்த பகவத் பாதாள்ட்டு சந்நியாசாசிரமத்தை எடுத்துன்றார். அப்ப அம்மா பிராண வியோக காலம் வந்துடுத்து, சங்கரா சங்கரா அப்படின்னு கூப்பிடுறா. தமிழ்நாட்டில் கூட ஒரு வழக்கம் உண்டு, சாகர காலத்துல சங்கரா சங்கரான்னு ஆரியாம்பாள் சொன்னதுனால தான் என்னவோ அப்படி வந்துடுத்து. சங்கரா சங்கரான்னு கூப்பிடும் பொழுது எங்கோ சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கிற பகவத் பாதாள் டக்குன்னு அம்மா முன்னாடி ஆவிர்பாவமானார். நிற்கிறதோ சாட்சாத் கைலாசபதி. அந்த கைலாசபதி அந்த நேரத்திலே ஒரு ஸ்தோத்திரம் பண்றார். அதுக்கு கிருஷ்ணாஷ்டகம் அப்படின்னு பேரு. அந்திம காலத்துல அவ அம்மாவுக்கு என்ன பண்ணணும்னு பகவத் பாதால் ஆசைப்படுறார் அப்படின்னு விட்டா, கிருஷ்ண தரிசனம் பண்ணி வைக்கணும்னு ஆசைப்படுறார். கிருஷ்ண தரிசனம் பண்ணி வைக்கணும்னு ஆசைப்பட்ட அவர் ஸ்ரீயா ஸ்லீஷ்டோ விஷ்ணுஹு ஸ்திரச்சர குருஹு வேத விஷயோ தியாம் சாட்சி சுத்தோ ஹரிஹி அசுரஹந்தா அப்ஜநயனஹா.
கதி சங்கீ சக்ரீ விமல வனமாலி ஸ்திர ருச்சிஹி சரண்யோ லோகேஷோ மம பவத்து கிருஷ்ணோ அக்ஷி விஷயா. ஸ்ரீ ஸ்ரீ அண்ணா இதற்கு அர்த்தம் சொல்லும் பொழுது விஷ்ணுவை தரிசனம் பண்ணி வச்சார், கிருஷ்ணரை தரிசனம் பண்ணி வச்சார் அப்படின்னு சொல்லும் பொழுது சங்கரர் அத்தகைய வேதாந்தியா இருக்கிறதுனாலே, அத்தகைய ஞான அனுபவம் கைகூடினவரா இருக்கிறதுனாலே, ஜீவன் முக்தரா இருக்கிறதுனாலே, அதுக்கு யாராவது வேதாந்த பரமா ஒரு அர்த்தம் பண்ணிட போறாளோ அப்படிங்கிறதுனால அந்த இடத்துல சாட்சாத்து விஷ்ணுவை கூப்பிட்டார், சாட்சாத்து கிருஷ்ணனை கூப்பிட்டார், சகுணமூர்த்தியை தான் கூப்பிட்டார். அப்படிங்கிறதுக்காக தான் மெனக்கெட்டு சங்கரர் அங்க கதி சங்கி சக்ரி விமல வனமாலி ஸ்திர ருச்சிஹி சரண்யோ லோகேஷோ மம பவது கிருஷ்ணோ அக்ஷி விஷயகா அப்படின்னு சொல்றாருன்னு அழகா எடுத்து சொல்லுவா.